Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமாக வந்து தமிழ் பூஜை எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கருப்பு நேராக போயிட்டு ஆறுமுகத்தோட வீட்டை பார்க்குறாங்க. ஆறுமுகத்தோட வீட்டில் வந்து யாரும் இல்லைன்னு சொன்னதும் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட கேட்குறாங்க. அவங்க யாரோ ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியோட வீட்டுக்கும் சொன்னதும், ஓ உன்னை தேடி நான் அங்கே வந்தா நீ தமிழோட வீட்டுக்கே போயிருக்கியா, ஆறுமுகம் நீ மட்டும் இப்போ சிக்கன செத்துட்டானெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து ஆறுமுகத்து மேலே இருக்காங்க. இந்த பக்கம் தமிழ் ஒரு பக்கம் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. சேது ஒரு பக்கம் ரொம்ப வருத்தத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கரமா ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்க ஆறுமுகம் போறாங்க. ஆறுமுகம் போனதும் உன்னுடைய அப்பா அம்மா எங்க இருக்காங்க, அவங்கள நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு தமிழோட தங்கச்சி கிட்ட சொல்றாங்க. உடனே அவங்களும் வராங்க. அவங்கள பார்த்ததுமே ஆறுமுகம் ஐயோ தமிழோட அப்பா தானே இவங்க, இவங்க வீட்டுக்கா வந்திருக்கோம்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு என் அக்காவோட உயிரை இவங்க காப்பாத்திருக்காங்க, ஆனா இவங்களுக்கு நம்ம இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க சேதுவோட போட்டோவும் தமிழோட கல்யாண போட்டோவும் இருக்கிறத பார்த்ததும் ஆறுமுகத்தோட அக்கா வந்து இவங்க தான் உங்களுடைய பொண்ணு, இவங்க உங்க மாப்பிள்ளையன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமான்னு சொல்றாங்க. இல்ல நான் ஒரு முறை மயக்கம் போட்டு கீழே விழுந்திருந்தில்ல, அப்ப கூட வந்து இவங்க தான் எனக்கு முதல் உதவி பண்ணி ஹாஸ்பிட்டல் எல்லாம் சேர்த்துனாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆயிட்டு ஆறுமுகம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஐயா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றாங்க. இப்ப பேசுறதுக்கெல்லாம் நேரம் காலம் கிடையாது, என் பொண்ணோட வாழ்க்கையே போக போகுது, என் மாப்பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் நடக்க போகுது, அதை தடுத்து நிறுத்தணும், நாளைக்கு வாங்க, அப்ப கண்டிப்பா உங்க கூட சேர்ந்து நான் நல்ல சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. இல்ல அதை பத்தி தான் நான் முக்கியமான விஷயம் பேசணும். என்ன தம்பி சொல்ற, அப்படி என்ன முக்கியமான விஷயத்த பேசணும்னு சொல்றாங்க. இல்ல தமிழ் வந்து கல்யாணத்தை நிறுத்தல, கல்யாணத்தை நிறுத்தினது தாமரை, என்னுடைய போன்ல இருந்து தான் போன் பண்ணான்னு சொல்றாங்க. இதை கேட்டு கருப்பு பயங்கர கோவமா வந்து அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. இப்பவே போயிட்டு கல்யாணத்தை நிறுத்தலன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து போயிட்டு இருக்காங்க. கருப்பு ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. சேதுவோட ஃபோன் not ரீச்சபிளா இருக்கு. ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. கருப்பு தான் ஃபோன் பண்றாங்கன்னு தெரிஞ்சா அவன் வேற ஏதாவது சொல்லுவான். முதல்ல இந்த கல்யாணம் நடந்து முடியிற வரையும் போனை எல்லாரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னதும் எல்லாரும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்றாங்க. ஒரு பக்கம் தமிழ் வந்து நம்பிக்கையா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சேது எப்படியாவது இந்த கல்யாணம் நின்றுடாதான்னு சொல்லி ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் கருப்பு தமிழோட அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்ப சேதுவோட கல்யாணம் நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.